மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பினை சார்ந்த மதுரையை சார்ந்த பொறுப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்ல உலங்களுக்கும் முன்னதாக அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு முப்பெரும் விழா, ரக்ஷாபந்தன், பொன் விழா, ஆண்டு விழா. இந்த ரக்ஷாபந்தனை பற்றி சொல்லும் பொழுது மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மாவிற்கு பாஞ்சாலி ஒரு காலகட்டத்திலே தன்னுடைய புடைவை தலைப்பினை கிழித்து கையில கட்டிவிட்டாராம். இது கூட இதற்கு மூல காரணம் என்று சொல்லுகிறார்கள். சகோதரன் பாதுகாப்பானவன் பாஞ்சாலிக்கு என்கிற நிலைமையிலே அங்கே துயிலுறையை பண்ணும் பொழுது அவளுக்கு கட்டிய ரக்ஷாபந்தன் புடவை மழையாக அங்கே பொழிந்ததை நாம் மகாபாரதத்திலே தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆக அந்த விழா மற்றும் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம் என்று சொன்னாலே தியானம், தியானம், தியானம். இதை அறிவியல் ரீதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மூன்று விதமான கதிர்வீச்சுகள் இருக்கிறது. Beta, alpha, theta. Beta என்று சொன்னால் அறிவியல் ரீதியாக ஒருத்தன் கோபமா இருக்கிறான், பதட்டமா இருக்கிறான், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாப்ல, ஒரு சண்டை போட்டு வந்திருக்கிறாரு, அப்ப அவருடைய மனநிலையை அளந்து பார்க்கும் பொழுது 14 ஹெர்ட்ஸுக்கு மேலே போயிருமா. அப்படி இருந்தா அந்த கதிர்களுக்கு பேர் பீட்டா கதிர்கள். கோப நிலையில ஒரு நிலையில்லாத நிலைமையில இருக்கும்போது 14 ஹெர்ட்ஸுக்கு மேல இருக்குமா. அந்த கதிர்கள் தான் பீட்டா கதிர்கள். அடுத்து இருக்கக்கூடியது ஆல்பா கதிர்கள். ஒருவன் படுத்திருக்கிறார், உறக்க நிலையிலே இருக்கிறார், அப்பொழுது 14 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்குமா அவனுடைய உடல்நிலையை அளந்து பார்க்கும் பொழுது. அதற்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னு சொன்னா தீட்டா கதிர்கள். ஒருவர் தியான நிலையிலே இருக்கும் பொழுது மன ஒருமைப்பாடோடு அந்த பரமாத்மாவை நினைத்து அல்லது ஏதோ ஒரு இயற்கையை நினைத்து அவன் தியான நிலையில் இருக்கும் பொழுது அவனுடைய மனநிலையை அளந்து பார்த்தோமே என்றால் 8 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்குமா. அப்போ இது அறிவியல் ரீதியாக உண்மை என்பதை நீங்கள் உங்களுடைய தியானத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த காலத்திலே இந்த தீட்டா கதிர்கள் நிலையில தான் யோகிகளும் மகான்களும் மரங்களுக்கு அடியிலே அமர்ந்து தியான நிலையிலே இருந்திருக்கிறார்கள்.
அதுவும் போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானோதயம் கிடைத்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு புனித மரங்கள் இருக்கிறது. பொதுவாக அரச மரம், ஆல மரம், இந்த மாதிரி மரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் கொண்டளவு அதிகமா இருக்குமா. அந்த அரச மரத்தை தான் போதி மரம் என்று சொல்லுகிறோம். அந்த மரத்துக்கடியிலே உட்கார்ந்து தியான நிலையில் இருப்பதோடு தன்னுடைய பிராணாயாமம் சொல்லக்கூடிய அந்த மூச்சை இழுத்து விடக்கூடிய அந்த மூச்சு பயிற்சியை செய்யும் பொழுது அந்த நுரையீரல் திறன் நல்லபடியாக இருக்கும் பட்சத்திலே மிக சிறப்பாக இருக்குமா. அந்த காலத்திலே ஞானிகள் அஷ்டமா சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். வானத்திலே பறந்திருக்கிறார்கள், தண்ணீரிலே நடந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்படி அந்த அட்டமா சித்தியை பெற இயன்றதுன்னு சொன்னா அவனுடைய நுரையீரலுடைய இருப்பு திறன் 12 அங்குல தூரம் இருந்ததா. இன்னைக்கு நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்களுடைய நுரையீரல் திறன் அரை அங்குலம் தான். அரை அங்குலம் எங்க இருக்கு, 12 அங்குலம் எங்க இருக்கு? அந்த 12 அங்குலத்தை பெற்றவர்கள் தான் ஞானிகளாக யோகிகளாக இந்த நமது பழம்பெரும் நாடு என்று சொல்லக்கூடிய பாரத நாட்டிலே இருந்து இந்த இந்து மத தர்மங்களை, அந்த பரம்பொருளை அடைய வைத்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு மண்டலம் சொல்லுவோம். ஒரு மண்டலம்னா எத்தனை நாளுங்க? 48 நாள். ஏன் 50 நாள் இல்ல? ஏன் 40 நாள் இல்ல? ஒரு மண்டலம்னா 25 நாள் ஏன் இல்ல? ஏன் அந்த 48ங்கிற கணக்கு யாருக்கா தெரியுமா? 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள். இந்த மூணையும் கூட்டுங்க. 27 + 12 + 9 48ங்க. இந்த பிரபஞ்ச சக்தியை நமக்கு வாரி வழங்கக்கூடிய வல்லமை தன்மை இந்த கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் இருக்குது, கிரகங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிதான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டா கூட இந்த 48 நாள் விரதம் இருக்கிறாங்க. ஒரு மருந்து சாப்பிட்டா கூட அந்த 48 நாள்ல அந்த கிரகம் வேலை பார்க்கும், அந்த நட்சத்திரம் வேலை பார்க்கும், ராசிகள் வேலை பார்க்கும் பொழுது தீராத வியாதிகள் தீர்ந்துவிடும் என்கிற ஒரு நம்பிக்கையிலே தான் 48 நாட்கள் என்று ஒரு மண்டலத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே அந்த காலத்து சித்தர்கள் போகர்ல இருந்து சுந்தரானந்தர் வரைக்கும், சுந்தரானந்தர் என்ன பண்ணாரு? இந்த பிரபஞ்ச சக்தியை கொடுக்கக்கூடிய நட்சத்திர மரங்கள், ராசி மரங்கள், கிரக மரங்கள், 8 திக்குகளுக்கு உண்டான மரங்கள், அதே மாதிரி 5 பூதங்களுக்கு உண்டான மரங்கள், 60 தமிழ் வருடங்களுக்கு உண்டான மரங்களை வகைப்படுத்தி அமைத்துக் கொடுத்தவர் சுந்தரானந்தர் என்று சொல்லக்கூடிய சித்தர். இதன் அடிப்படையிலே தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மரங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த நட்சத்திர சக்தியை பரமண்டலத்திலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும் என்ற அடிப்படையில் அமைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை. இந்த இறைவன் என்று வரக்கூடிய ஒரு அமைப்பை விட இறைவன் இறைவனாவதற்கு முன்னதாக நமது மூதாதையர்கள் இயற்கையை வணங்கி வந்திருக்கிறார்கள். மரங்களைத்தான் முதலிலே அவன் தெய்வமாக நினைத்தான். ஒரு தெய்வம் கோயிலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி மரத்தை வணங்கி தியானம் செய்திருக்கிறார். அந்த மரத்தடி நிலத்தை உட்கார்ந்து அந்த ஆக்சிஜன் இருப்பை பெற்று தியான நிலை பெற்றவுடன் அவன் கற்பனைகளை சஞ்சாரித்தார். ஒரு பிரபஞ்ச சக்தியினை அமைக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு பீடத்தை அமைத்து அதை தெய்வமாக ஆக்குவதற்கு முன்னதாக தெய்வமானதுதான் மரங்கள். அதைத்தான் தலமரங்களாக இந்த கோயில்களிலே வைத்து வழிபடுகிறார்கள். பாரம்பரியம் பாரம்பரியமா தலமரங்களாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அந்த தலமரம் காய்ந்து விடுகிறது, ஒடிந்து விடுகிறது. அந்த சிவலிங்கத்தினுடைய வடிவத்திலே கந்துடை என்று தமிழ் இலக்கியத்திலே சொல்வார்கள். அந்த கந்துடை அமைப்பை இருந்ததனால்தான் அந்த சிவபெருமானுடைய அந்த அமைப்பே அந்த மரத்தினுடைய கந்துடை, காஞ்சி போன மரத்துக்கு கூட ஒரு வெள்ளி பட்டை வச்சு அதை ஆண்டவனாக வணங்கி வரக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம இந்து தர்மத்துல உண்டு. இந்த மாதிரியாக இருக்கும் பொழுது நான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலே தலமரங்களும் தமிழ் மருத்துவம் என்று முனைவர் பட்ட ஆய்வு செய்தேன். அதிலே நம்ம கரடிக்கல்லுன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே கரடிக்கல்ல நம்ம ஜெயவெங்கடேஷ் அவர் ஜெயகந்தபுரத்துல கோகிலா சித்த மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் நடத்துறாரு. அவருடைய மருத்துவமனை ஒரு 10-20 பெட்டோட கரடிக்கல்ல இருக்கு. அந்த கரடிக்கல்ல அவர் நடுவுல சிவலிங்கத்தை வச்சு 9 கிரகங்கள், அதே மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான மரங்கள், அடுத்த வட்டத்துல வந்து 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள், 8 திக்குகளுக்கு உண்டான மரங்களை அந்த மரக்கன்றுகளை வச்சு அந்த இடத்துல நடத்திட்டு இருக்கிறார். என்னுடைய கேஸ் ஸ்டடிக்காக அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளை அழைத்து அவர்கள் நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திர மரங்களுக்கு அடியிலே அமர்ந்து தினமும் ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த கேஸ் ஸ்டடி பண்ணேன். அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு உண்டான வியாதியானது 75% 90% வரைக்கும் முன்னேற்றம் அடைந்ததை கேஸ் ஸ்டடியில கொடுத்துதான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலே தலமரங்களும் தமிழ் மருத்துவம் என்கிற முனைவர் பட்ட ஆய்விலே நான் அதற்குண்டான தகுதி பெறுவதற்கு எனக்கு அது ஒரு அடிப்படையாக இருந்தது. ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அஸ்வினி என்றால் எட்டி, பரணி என்றால் நெல்லி, கார்த்திகைக்கு அத்தி, ரோகிணிக்கு மிருகசீரிஷத்துக்கு கருங்காலி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவாதிரைக்கு செங்கருங்காலி, புனர்பூசத்துக்கு மூங்கில், பூசத்துக்கு அரச மரம், ஆயில்யத்துக்கு புன்னை மரம், மகத்துக்கு ஆலமரம், பூரம் பலாசம், உத்திரம் அரளி, அஸ்தம் விழா, அதே மாதிரி சித்திரைக்கு வில்வம், சுவாதிக்கு மருத மரம். அந்த மருத மரத்தின் அடிப்படையிலே திருவிடைமருதூர்ல அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா அது திருமூலர் சொன்னபடி ஒரு நல்ல ஒரு ஆராசக்தியினை பெற இயலும். இந்த தியானம் செய்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க உடம்பை சுத்தி ஒரு பெரிய ஆறா வட்டம் இருக்குமா, ஒரு பாசிட்டிவ் ரேஸ் இருக்குமா. அதன் அடிப்படையில தான் புத்தர் நடந்து வந்தாருன்னா ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரைக்குமே அவருடைய நல்ல ஆராசக்தி இருக்குமா. அப்போ நல்லவர்களை நீங்க எல்லாம் தியானம் பண்ணும் பொழுது அங்க நிறைய ஆராசக்தி இருக்கும். நீங்க அந்த அறைக்கு நீங்க வந்துட்டு போனாலே உங்க மனநிலை சமநிலைக்கு வரும் என்பது திண்ணம். இதற்கு மிக அற்புதமான முறையிலே நம்ம ராஜேந்திரன் ஐயா மாதிரி ஆட்கள் எல்லாம் கல்லுப்பட்டி இப்படி ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய நான் முதல்ல பார்க்கும் பொழுது ஆரம்ப சூழ்நிலையிலிருந்து நான் இந்த அமைப்பை பார்த்துதான் வருகிறேன். முதல்ல ஒரு 10 பேர் கூட இல்லை. இன்னைக்கு இந்த அளவிற்கு ஒரு கூட்டம் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பரமபிதா, அந்த பரம்பொருள், அந்த ஆதி சிவன் உங்களை எல்லாம் அழைத்து வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே எந்தவித இன்னலும் இல்லாமல் மனத்தை அமைதியாக உலாவிட்டு நீங்களும் இந்த உலகத்தில் பிறந்த நலனை முழுமையாக அனுபவிப்பதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்பாடுகளை இந்த சகோதரிகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி கூறி எனக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.